பர்ஃபெக்டாக இருக்கா? மன்னவனே விடலாமா, என் உயிராய் நான் இருக்க, உன் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா, உன்னை பார்க்க கூடாது என கண்ணை மூடிக்கொண்டாலும் வந்தா உன்னுடன் பிறப்பதற்கு. ஹாய் ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. சதீஷ் அண்ணா, சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க அண்ணா?
Like done, thank you தம்பி. வாடா ராகவே, வந்துட்டியா? ஏய் என்ன ஆச்சுன்னே தெரிலடா, எனக்கு கட் ஆயிடுதுடா, ஃபீலிங்காக இருக்குடா. ஒரு லைவை ஒழுங்காக போட முடியலடா. தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாதா? ஐயோ அண்ணா, நான் என்ன பண்ணுறது சதீஷ் அண்ணா? I don't know English, only speak to Tamil. You don't know Tamil? Like போட்டிங்களா சதீஷ்? Like done. மறுபடியும் முதல்ல இருந்தா அக்கா நான் என்னடா பண்ணுவேன், எனக்கு தமிழ் தெரியாது. ஆமாம், இவருக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும். ஆமாம், இவருக்கு ஹிந்தி, ஸ்பானிஷ், அப்புறம் உருது, இதெல்லாம் தான் இவருக்கு தெரியும். என்ன ஈஸ்வரன் அண்ணா?